ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 எழுத்துக்கள் இருக்குது. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 8 மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. நா நா நா. ஓகே, லா லா ரா ரா. ஓகே, ஃபஸ்ட்டு இது வந்து பார்ப்போம். இந்த மூணும் நாவின் நடுப்பகுதி, நாவின் நுனி, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி. ஓகேங்களா? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி, நடுப்பகுதி, முன்பகுதி. அடுத்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நடுப்பகுதி, அடுத்து முன்பகுதி, அடுத்து பல்லின் அடிப்பகுதி. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் இந்த இணை எழுத்துக்கள் வரும்ல, அந்த இதுக்காக சொல்லியிருக்காங்க. டாக்கு அப்புறம் இந்த இது வரணும், இதுக்கப்புறம் இந்த ரெண்டு சொல்லி இது வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், வானம் 3 சுழி நா வந்துச்சுன்னா வெடி. அதே வந்து பார்த்திங்கன்னா 2 சுழி வந்துச்சுன்னா ஆகாயம். ஓகேங்களா? பனி 3 சுழினா வேலை, பனி 2 சுழினா குளிர்ச்சி. ஓகேவா? ஓகே. அடுத்து லா லா லா. ஓகேவா? இந்த லா அதாவது குண்டுலா சொல்லுவோம்ல, குண்டுலா வந்து பார்த்திங்கன்னா அதாவது நாவின் இரு பக்கங்கள் தடித்து, நாவின் இரு பக்கங்கள் தடித்து. ஓகேங்களா? நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல்வாய் பற்களின் அடிப்பகுதியை தொடுவதால், மேல்வாய் பற்களின் அடிப்பகுதியை தொடுவதால் லகரம். மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி. அடுத்து இந்த லா மத்தலான்னு சொல்லுவாங்க. இது மேல்வாய் பல்லின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம். இது பொது லகரம்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த லா வந்து பார்த்திங்கன்னா வளைந்து வருடுவதால். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு இந்த லா போட்டுக்கலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லா போட்டுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு இந்த லா இது வந்து பார்த்திங்கன்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால். ஸோ இது வந்து உள்ளே போயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த லா வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதி. அடுத்து இந்த லா அப்படின்னா மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால். ஏன்னா வந்து இந்த நா வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதி, இந்த நா வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதி, இந்த நா வந்து பார்த்திங்கன்னா மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியாக. ஸோ அதுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நடுப்பகுதி, இது வந்து வளைந்து வருவதால். இது வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதி, இதுவும் முன்பகுதி வந்துடும், இதுவும் முன்பகுதி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா மேல்வாய்ப்பள்ளியின் அடிப்பகுதி வந்துடும், இது மேல்வாய்ப்பள்ளியின் அடிப்பகுதி வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
சிறப்பு லகரம் மா போடுறப்ப மகர லகரம்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒன்றும் இல்லை. வேறு விலை, பொருளின் விலை, விலைனா விளைவித்தல், உண்டாக்குதல். இந்த விலையெல்லாம் சிறப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பு. இதை இந்த சிறப்புலாம் நல்லா பார்த்துக்கோங்க. விரும்பு, சிறப்புலா வந்து விரும்பு. ஓகேங்களா? ஓகே. அடுத்து இந்த லை வந்துச்சுன்னா செடியின் இலை, லை. இந்த இலை இளைத்து போதல், மெலிந்து போதல். இந்த லை வந்து பார்த்தீங்கன்னா நூல் இலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே. ரா ரா இந்த ரா பார்த்துக்குங்க. சின்னரா பெரியரான்னு சொல்லி சொல்லுவோம். சின்னரா வந்து பார்த்திங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரா சின்னரா வந்து தொட்டுட்டு வந்துருச்சு. பெரியரா போய் என்ன பண்ணிருச்சு? மையப்பகுதியை உரசிட்டு வருது. மையப்பகுதியை உரசுவதால் பாருங்க, இந்த மாதிரி இருக்கா, இதோட சேர்ந்து உரசிக்கிட்டு தான் இப்படி வந்திருக்கு. ஸோ அதனால் இது வந்து உரசிருச்சு அப்படின்னு சொல்லி மையப்பகுதியை வந்து உரசுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முதல் பகுதியை தொட்டுட்டு வந்துருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல் நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை, மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால், இது மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால். ஓகேங்களா? ஓகே. ஏரி, இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா குளம். இந்த ஏரினா மேலே ஏரி, ஏரி அப்படின்னா குளம். இந்த ஏரி வந்து மேலே ஏரி. கூரை, வீட்டின் கூரை. இந்த ரை வந்து பார்த்திங்கன்னா புடவை. ஓகேங்களா? இந்த சின்னரால் வரக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா கூரை, வீட்டின் கூரை. இந்த கூரை வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரை வந்து புடவை. அதாவது புடவை வந்து லென்த்தாக இருக்குமா, ஸோ அதனால் இது ரெண்டு வந்திருக்கு, லென்த்தாக வந்தது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீளமாக இருக்குது, அதனால் புடவை. இந்த ரா, ஸோ உங்கள் மீனிங் தெரியும், பார்த்துக்கோங்க. வீட்டின் கூரை. ஓகேவா? ஓகே. ஏரி குளம், ஏரி மேலே ஏறுறது. ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிரம். சிரம்னா தலை. ஓகே. அடுத்து இலைக்கு வேறு பெயர் தலை. ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்த பறவை வந்து பறக்கிற பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூ, மனம். இந்த மூணு சுழி தான் வரும். ரெண்டு சுழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு. புலியின் கண்கள் சிவந்தன. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா உருளை வரும்னு நினைக்கிறேன். எஸ், உருளை தான் வரும்.
அடுத்து மயங்கொலி பிழைகளை தொடர்ந்து எழுதுக. என் வீட்டு, அப்புறம் இங்கே வந்து 2 சுழி வந்துடும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், இங்கே 3 சுழியாக வரும், இங்கே 3 சுழி வந்துடும். வீசின. ஓகே. தேர் திருவிழா லா வந்து சிறப்பில் வரும். சென்றனர் இங்கே 2 சுழி இது வரும். ஓகேங்களா? வாழைப்பழம் இங்கே சிறப்பில் வரும் பழத்துக்கு. உடலுக்கு மிகவும் நல்லது, இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லதாக வரும், நல்லது. ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் 8. ஓகேங்களா? ஓகே. மயங்கொலி எழுத்துக்கள் 8. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. கேட்க, பேசுக, சொல்ல கேட்டு எழுதுக, பத்தியை படித்து வினாக்கள் அமைக்க. ஓகே. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஓகேவா? ஓகே. வேறு எதாவது இருக்கா அதில்? உரையாடல் நிரப்புக, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே. மொழியோடு விளையாடு, இது ஒன்றும் இல்லை. Okay okay okay. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொல் அறிவோம். Welcome நல்லுறவு, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சிப்ஸ் வந்து சில்லுகள், ஆயத்தாடை ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, ஒப்பனை மேக்கப்பு, சிற்றுண்டி டிஃபனு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். விருந்தோம்பல், விருந்தோம்பல் விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தனின் வேண்டார் பாற்று அன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கதன்று. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தனின் வேண்டார் பற்று அன்று. மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குழையும் விருந்து. அதாவது இது ரொம்ப ஃபெமிலியரான குறள், எல்லாத்துக்குமே தெரியும். மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குழையும் விருந்து. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும், நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும், நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடுமாமா. அது வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்குது, எந்த அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்குது. அடுத்து கல்லாமை, அந்த அதிகாரம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானதாமா. கல்லாமை அதிகாரத்தில் உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். ஓகேங்களா? அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது அப்படின்னு சொல்கிறாங்க.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம், களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை, உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருவருக்கு நிலையான செல்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும்னு சொல்கிறாங்க. ஊக்கம். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை. தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கம் தானே வழிகேட்டு செல்லும்ங்கிறாங்க. யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் தானே வழிகேட்டு செல்லும், தளராத ஊக்கம் உடையவனிடம், தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கம் தானே வழிகேட்டு செல்லும். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவுலா ஊக்கம் உடையான் உடை. வெள்ளத்தனைய மலைநீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. இது ஃபெமிலியானது தான். தண்ணீரின் உயரத்துக்கேற்ப நீர் பூக்கள் வளரும். தண்ணீரின் உயரத்துக்கேற்ப வளர்வதுன்னா நீர் பூக்கள். அதே மாதிரி ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக. எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணமே மனநிறைவை தரும். ஓகேங்களா? ஓகே. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. இதுவும் ஃபெமிலியான குறள் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயனில சொல்லாமை. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லா. அதாவது நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை வந்து பேச மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பேசுறதுனால எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறவங்க, புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த விஷயத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. அதை பற்றி தான் சொல்கிறாங்க. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே. கற்பவை கற்றபின். ஓகே. விருந்தினர் முகம் எப்போது வாடும் அப்படின்னா நம் முகம் மாறினாலே அவங்க விருந்தினரோட முகம் வாடிவிடும் சொல்லி சொல்கிறாங்க. நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். ஓகேங்களா? பொருளுடைமை, பொருள் ப்ளஸ் உடைமை, பொருளுடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம், உள்ளுவது ப்ளஸ் எல்லாம், உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா, பயனிலா. ஓகேங்களா? ஓகே. நயம் அறிக. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனில் எதுகை மோனை, சாரி எதுகை மோனை. இந்த ஊ, இந்த ஊ, இது மோனை. இந்த இல்லு, இந்த இல்லு, இந்த இல்லு எடுத்துக்கலாம். இது வந்து அடி எதுகைன்னு சொல்லலாம், சீர் எதுகைன்னு சொல்லலாம். ஓகேங்களா?
இடம் மாறியுள்ள சொற்களை மாற்றி எழுதுக. ஆக்கம் அதிர்வெனதாய் செல்லும் ஊக்கம், அதாவது ஆக்கம் அதிர்வெனதாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை, ஊக்கம் உடையான் உலை. இந்த ஊக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துடும், இது வந்து அங்கே போயிடும். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊக்கம் அது கைவிடல்னு சொன்னது பார்த்தீங்கன்னா ஔவையாரின் ஆத்திச்சூடி. விருந்து புறத்தா தானுண்டல் சா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஊக்கம் அது கைவிடல் இதுக்கு வந்து ஔவையார் ஆத்திச்சூடிக்கு தகுந்த மாதிரி குறள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும், அதுதான். ஓகேங்களா? ஓகே, இது ஒரு நிலை ஒரு பத்தி கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறள் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். ஓகே, நன்றி நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all, thank you for வாட்சிங்.